ஆடிடும் ஓடமயம் வாழ்க்கை மூழ்கிடும் வேளையில் எம் இறைவா, உம் கரம் தானே எம்மை கரை சேர்க்கும். பெரும் புயலோ எழுமலையோ நீதம் வருமோ ஒளி இருக்க, நாளுமே எம்மை காத்திடும் உந்தன் அருள் கரம் தேடி உன் ஆலய பீடம் அலையலையாக வருகின்றோம்.
தந்தை மகன் தூயாவியாரின் பெயராலே.
ஆமென்.
நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
ஆண்டவருடைய அன்பு குழந்தைகளை, தவக்காலத்தில் இறை இரக்கத்தை நம்பி நாம் பயணப்பட்டு கொண்டிருக்கிறோம். ஆசீர்வாதம் பெறுவதற்கு தடையாக இருக்கிற குற்றம் குறைகளை நினைத்து மனமருந்தி மன்னிப்பு கேட்போம். எல்லாம் வல்ல இறைவனிடமும்
சகோதர சகோதரியிடம் உங்களிடமும் நான் பாவி என்று ஏற்றுக்கொள்கிறேன். ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமையை தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே. ஆகையால் எப்பொழுதும் கன்னியான புனித மரியாவையும் வானதூதர் புனிதர் அனைவரையும் சகோதர சகோதரியனும் உங்களையும் நம் இறைவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகிறேன்.
வல்ல நம் மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களிலிருந்து விடுவித்து நம்மை நிலை வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக.
ஆமென். ஆண்டவரே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும்.
மன்றாடுவோமாக. இதய அமைதியே இறைவாம், உம் மக்களின் இறைப்பற்றை கனிவுடன் கண்ணோக்க உம்மை வேண்டுகிறோம். ஆகவே நாங்கள் உமது பேரன்பாலும் பேரிரக்கத்தாலும் புதுப்பிக்கப்படுவோமாக. ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
முதல் வாசகம். நினிவே மக்கள் தங்கள் தீய வழிகளை விட்டு விலகினார்கள். இறைவாக்கினர் யோனா நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் மூன்று, இறை வசனங்கள் ஒன்று முதல் பத்து முடிய. இறைவாக்கினர் யோனா நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் மூன்று, இறை வசனங்கள் ஒன்று முதல் பத்து முடிய. இரண்டாம் முறையாக யோனாவுக்கு ஆண்டவரின் வாக்கு அருளப்பட்டது. அவர், நீ புறப்பட்டு நினிவே மாநகருக்கு போய் நான் உன்னிடம் சொல்லும் செய்தியை அங்குள்ளோருக்கு அறிவி என்றார். அவ்வாறே யோனா புறப்பட்டு ஆண்டவரது கட்டளைப்படி நினிவேக்கு சென்றார். நினிவே ஒரு மாபெரும் நகர். அதை கடக்க மூன்று நாள் ஆகும். யோனா நகருக்குள் சென்று ஒரு நாள் முழுதும் நடந்த பின் உரத்த குரலில், இன்னும் நாற்பது நாளில் நினிவே அழிக்கப்படும் என்று அறிவித்தார். நினிவே நகர மக்கள் கடவுளின் செய்தியை நம்பி எல்லோரும் நோன்பிருக்க முடிவு செய்தார்கள். பெரியோர் சிறியோர் அனைவரும் சாக்கு உடை உடுத்தி கொண்டனர். இந்த செய்தி நினிவே அரசனுக்கு எட்டியது. அவன் தன் அரியணையை விட்டிறங்கி அரச உடையை களைந்துவிட்டு சாக்கு உடை உடுத்தி கொண்டு சாம்பல் மீது உட்கார்ந்தான். மேலும் அவன் ஓர் ஆணை பிறப்பித்து அதை நினிவே முழுதும் பறைசாற்ற செய்தான். இதனால் அரசரும் அரச அவையினரும் மக்கள் அனைவருக்கும் அறிவிப்பதாவது: எந்த மனிதரும் உணவை சுவைத்து கூட பார்க்கக்கூடாது. ஆடு மாடு முதலிய விலங்குகளும் தீனி தின்னவோ தண்ணீர் குடிக்கவோ கூடாது. மனிதரும் விலங்குகளும் சாக்கு உடை உடுத்தி கொண்டிருக்க வேண்டும். ஒவ்வொருவரும் கடவுளை நோக்கி மன்றாட வேண்டும். தம் தீய வழிகளையும் தாம் செய்து வரும் கொடுஞ்செயல்களையும் விட்டொழிக்க வேண்டும். இவ்வாறு செய்தால் கடவுள் ஒருவேளை தம் மனதை மாற்றிக்கொள்வார். அவரது கடுஞ்சினமும் தணியும். நமக்கு அழிவு வராது. கடவுள் அவர்கள் செய்தது அனைத்தையும் பார்த்தார். அவர்கள் தீய வழிகளினின்று விலகியதை அவர் கண்டு தம் மனத்தை மாற்றிக்கொண்டார். தாம் அவர்கள் மீது அனுப்புவதாக சொல்லியிருந்த தண்டனையை அனுப்பவில்லை. இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
பதிலுரை பாடல். பல்லவி. நொறுங்கிய உள்ளத்தை இறைவா நீர் அவமதிப்பதில்லை. நொறுங்கிய உள்ளத்தை இறைவா நீர் அவமதிப்பதில்லை. கடவுளே, உமது பேரன்புக்கேற்ப எனக்கு இரங்கும். உமது அளவற்ற இரக்கத்திற்கேற்ப என் குற்றங்களை துடைத்தருளும். என் தீவினை முற்றிலும் நீங்கும்படி என்னை கழுவியருளும். என் பாவம் அற்று போகும்படி என்னை தூய்மைப்படுத்தியருளும். பல்லவி. நொறுங்கிய உள்ளத்தை இறைவா நீர் அவமதிப்பதில்லை. கடவுளே, தூயதோர் உள்ளத்தை என்னுள்ளே படைத்தருளும். உறுதி தரும் ஆவியை புதுப்பிக்கும் ஆவியை என்னுள்ளே உருவாக்கியருளும். உமது முன்னிலையிலிருந்து என்னை தள்ளி விடாதையும் உமது தூய ஆவியை என்னிடமிருந்து எடுத்து விடாதையும். பல்லவி. நொறுங்கிய உள்ளத்தை இறைவா நீர் அவமதிப்பதில்லை. ஏனெனில் பலியினால் உம்மை மகிழ்விக்க முடியாது. நான் எரிபலி செலுத்தினாலும் நீர் அதில் நாட்டம் கொள்வதில்லை. கடவுளுக்கேற்ற பலி நொறுங்கிய நெஞ்சமே. கடவுளே, நொறுங்கிய குற்றமுணர்ந்த உள்ளத்தை நீர் அவமதிப்பதில்லை. பல்லவி. ஆயின் தன் மந்தையை காப்பது போல ஆண்டவர் நம்மை காக்கின்றார். ஆயின் தன் மந்தையை காப்பது போல ஆண்டவர் நம்மை காக்கின்றார். இப்பொழுதாவது உங்கள் முழு இதயத்தோடு என்னிடம் திரும்பி வாருங்கள். ஏனெனில் நாம் அருள் நிறைந்தவர், இரக்கமிக்கவர் என்கிறார் ஆண்டவர். ஆயின் தன் மந்தையை காப்பது போல ஆண்டவர் நம்மை காக்கின்றார்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
தூய லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
தூய லூக்கா எழுதிய தூய நற்செய்தி பதினோராவது அதிகாரம், ஆண்டவருடைய வார்த்தைகள் இருபத்தி ஒன்பது முதல் முப்பத்தி ரெண்டு முடிய. அக்காலத்தில் மக்கள் வந்து கூட கூட இயேசு கூறியது, இந்த தீய தலைமுறையினர் அடையாளம் கேட்கின்றனர். இவர்களுக்கு யோனாவின் அடையாளத்தை தவிர வேறு அடையாளம் எதுவும் கொடுக்கப்பட மாட்டாது. யோனா நினிவே மக்களுக்கு அடையாளமாக இருந்ததை போன்று மானுட மகனும் இந்த தலைமுறையினருக்கு அடையாளமாக இருப்பார். தீர்ப்பு நாளில் தென்னாட்டு அரசி இத்தலைமுறையினரோடு எழுந்து இவர்களை கண்டனம் செய்வார். ஏனெனில் அவர் சாலமோனின் ஞானத்தை கேட்க உலகின் கடைக்கோடியிலிருந்து வந்தவர். ஆனால் இங்கிருப்பவர் சாலமோனிலும் பெரியவர் அல்லவா? தீர்ப்பு நாளில் நினிவே மக்கள் இத்தலைமுறையினரோடு எழுந்து இவர்களை கண்டனம் செய்வர். ஏனெனில் யோனா அறிவித்த செய்தியை கேட்டு அவர்கள் மனம் மாறியவர்கள். ஆனால் இங்கிருப்பவர் யோனாவை விட பெரியவர் அல்லவா? ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
நற்செய்தி வாக்கினால் நம் பாவங்கள் அகல்வனவாக. இயேசுவில் அல்லவர்களே, ஆண்டவருடைய அன்பு நிறைந்த குழந்தைகளே, இந்த தவ காலத்தில் மனம் மாற்றம் என்பது மையச் செய்தி. நீங்கள் தியானமாக இருக்கட்டும், நடைபயணமாக இருக்கட்டும், நம்முடைய ஏனைய ஆன்மீக காரியங்களாக இருக்கட்டும், எல்லாவற்றிலுமே நம்முடைய உள்ளம் இதோ நன்மையை நோக்கி, நிறைவை நோக்கி, வாழ்வை நோக்கி திருப்பப்படுமா, திரும்பி வருமா, திருந்தி வருமா என்பதுதான் கேள்வி. ஏனெனில் மனிதர்கள் இயல்பிலேயே தீமையை நோக்கி நகர்கின்ற ஒரு பண்பை, தன்மையை பெற்றிருக்கிறார்கள். இது எதனுடைய வெளிப்பாடு என்றால், ஆதாம் ஏவாள் காலத்திலிருந்தே அது அப்படி அமைந்து விட்டது. அதுதான் முதல் பாவம் என்று சொல்லுகிறோம், ஆதி பெற்றோருடைய பாவம் என்று சொல்லுகிறோம். அது தொடர்ந்து தலைமுறைகளை பாதிக்கிறது. ஆகவே இயல்பாகவே அப்படி அமைந்து விட்டது என்று சொல்லுகிறோம். இதை புரிந்து கொள்வதற்கு நாம் இயற்கையை பார்க்கலாம். ஒரு நிலத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். அந்த நிலம் அப்படியே எந்த விதமான மனித குறுக்கீடும் புதிய செயல்பாடும் செய்யப்படாமல் இருந்தால் அந்த நிலம் தரிசு நிலம் என்று அழைக்கப்படுகிறது. அதற்காக அதிலே எதுவும் முளைக்காது என்று நாம் நினைக்கக்கூடாது. அதிலே முளைக்கும், புல் முளைக்கும், உயிர் வாழும். ஏன் முட்கள் நெருஞ்சி முள்ளாக இருக்கட்டும் அல்லது ஏனைய முட்களாக இருக்கட்டும், அதிலே புதர் போல மண்டி வளரும். ஒரு இடம் கவனிக்கப்படாமல் பண்படுத்தப்படாமல் இருந்தால் அதில் உயிர்களே வாழாது என்றெல்லாம் நாம் சொல்லவில்லை. வாழும், ஆனால் அது அழகான வாழ்க்கை அல்ல, அது அர்த்தமுள்ள வாழ்க்கை அல்ல. யாருக்குமே பயன்படாது என்று நாம் சொல்ல முடியாது. ஏன்? நல்ல புதரா கிடக்கிற இடத்துல போய் பாருங்க, உள்ள முயல் குட்டி போட்டிருக்கும். முயல் அதில் இருக்க புல்லை சாப்பிடத்தான் செய்யும். அதனால பயன்பாடு என்று எடுத்துக்கொண்டால் கூட அது யாருக்குமே பயன்படாது என்றெல்லாம் சொல்ல முடியாது. அந்த புதருக்குள்ளே பாம்பு வாழும், ஏனைய காட்டு விலங்குகள் வாழும், அல்லது சின்ன சின்ன பூச்சிகள் வாழும். அதெல்லாம் உயிர் இல்லையா? மனுஷன் மட்டும்தான் உயிரா? எனவே ஆண்டவருடைய அன்பு குழந்தைகளே, இந்த தவக்காலம் என்பது அப்படி என்றால் என்ன மனமாற்றத்தை பற்றி பேசுகிறது, எப்படிப்பட்ட செய்தியை பற்றி பேசுகிறது என்றால், பண்பட்ட நிலம், பண்படாத நிலம். அடிப்படையில் உயிர் இருக்கத்தான் செய்யும், உயிரினங்கள் இருக்கத்தான் செய்யும். ஆனால் நிறைவு என்று சொல்லப்படுகிற அதிலே இந்த நெல் போன்ற விலங்குகள் அல்லது நெல் போன்ற பயிரினங்கள் அல்லது இன்னும் பராமரித்து வளருகின்ற பயிரினங்கள் ஏன் அங்கே வளர்வதில்லை? இந்த கேள்வியை கேட்டு பார்க்க வேண்டும். ஏன் அந்த பயிரினங்கள் அங்கே வளர்வதில்லை என்றால், அவையெல்லாம் வளர்ச்சிக்கு தேவையான ஒரு சூழல், ஒரு நிறைவு, பண்படுத்தப்பட்ட நிலமாக இருக்க வேண்டும், இவ்வளவு தண்ணீர் இருக்க வேண்டும், இவ்வளவு சூழல் இருக்க வேண்டும், இத்தகைய தன்மைகள் இருக்க வேண்டும் என்று அதற்கு சில கட்டுப்பாடுகளும் விதிமுறைகளும் இருக்கிறது. எனவே கட்டுப்பாடு இல்லாத ஒரு மனிதனுடைய வாழ்க்கை அல்லது ஒரு இடத்தை பண்படுத்துவது போல சில ஒழுங்குகள் ஒழுங்குமுறைகள் இல்லாத ஒரு மனிதனுடைய வாழ்க்கை என்பது, அதிலும் உயிர் இருக்கும், அதிலும் வாழ்க்கை இருக்கும். ஆனால் விஷம் அருந்துகின்ற, விஷம் நிறைந்திருக்கின்ற, தீமையை செய்கின்ற அல்லது பெரிய அளவில் எல்லா உயிரினங்களுக்கும் பயன்படாத சில காரியங்கள் நடக்கும், இருக்கும். ஆனால் ஒரு பண்படுத்தப்பட்ட அதை கொத்தி அந்த இடத்தை சமப்படுத்தி அதை மென்மைப்படுத்தி அதிலே விதைகளை நடுகிற பொழுது அதில் வருகின்ற உணவுப் பொருள் எல்லாருக்கும் பயன்படுகிற, எல்லோரும் அதில் நிறைவடைகின்ற உயர்ந்த, இங்கேதான் நாம் மதிப்பிடுகின்றோம். ஓர் உயிர் அறிவு, ஆறு உயிர் அறிவு என்று சொல்லப்படுகிறது என்றால் ஆறாவது அறிவு என்று சொல்லப்படுகிற உயர்ந்த நிலை அறிவு ஏன் கொடுக்கப்பட்டிருக்கிறது? மனிதன் ஏன் அப்படிப்பட்ட விலங்காக படைக்கப்பட்டிருக்கிறான் என்று சொன்னால், மனிதர்கள் நாம் அந்த உயர்ந்த நிலையை சுவைக்கின்ற, அதிலிருந்துதான் இறைமை மலருகின்ற ஒரு ஆசீர்வாதம் நடக்கும். இதை ஏன் இவ்வளவு விளக்கமாக நான் இன்றைக்கு சொல்ல வேண்டி இருக்கிறது என்றால், பள்ளி கல்லூரிகளுக்கு போகிற பொழுது ஏன் நம்மகிட்ட கவுன்சிலிங் வருகிறவர்களே, இந்த மனமாற்றம் என்பது எங்கிருந்து ஆரம்பிக்கிறது என்றால், இந்த ஒழுங்குகளை, ஒழுக்கங்களை, கட்டளைகளை, வாழ்க்கை முறைகளை, தனக்கென்று சில கட்டுப்பாடுகளை இப்படித்தான் இருப்பேன் என்று ஏற்றுக்கொண்டால் தான் அது நிறைவு.
இப்போ நினிவே பட்டணத்தில் யோசித்து பாருங்க, யோனா போய் சொல்லுகிறார், அட போடா கிறுக்கு பையன், உனக்கு என்ன தெரியும், இப்போ என்னங்க குறை இருக்கு? அங்கே கொலை நடக்கிறது, கொள்ளை நடக்கிறது, எல்லோரும் பயந்துதான் வாழுகிறார்கள். அந்த நாடு நகரம் முழுவதும் ஏமாற்று நடக்கிறது, தீமை நடக்கிறது, ஒழுங்குமுறை இல்லை, வாழ்க்கை முறையிலே எல்லாம் தரிகட்டு கிடக்கிறது, சீர்கெட்டு கிடக்கிறது. ஆனால் அவர்கள், யோனா உங்க வேலையை பாருங்க, நாடு எல்லாம் நல்லா தான் இருக்கு, எல்லாரும் பொழைச்சி தானே கிடக்காங்க, என்ன நாட்டில் மக்களே இல்லாமல் என்ன எல்லாருமா செத்து போனாங்க, அதனால் உங்கள் வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லி இருந்தால் என்ன நடந்திருக்கும்? அதைத்தான் இன்றைக்கு நாம் சந்திக்கிறோம். எனக்கு ஆச்சரியமாக இருக்கும் யோனா புத்தகத்தை வாசிக்கிற பொழுது, எல்லோரும் இவர் போய் சொன்னாராம், நாற்பது நாளில் இந்த நாடு அழிந்து விடும் என்று. உடனே எல்லோரும் அதை நம்பினார்களாம். நம்பி சிறு குழந்தை முதல் பெரியவர்கள் வரை மக்களே சாக்கு உடை உடுத்தி கொண்டார்களாம். இதை கேள்விப்பட்ட அரசன், ஐயோ மக்களே இப்படி மாறிவிட்டார்கள், நானும் என்று தன்னுடைய அரச உடையை களைந்துவிட்டு சாக்கு உடை அணிந்து கொண்டு சாம்பலில் உட்கார்ந்து அதை ஒரு கட்டளையாக எழுதினானாம். யோசித்து பாருங்கள் இன்றைக்கு என்ன சூழல் இருக்கிறது என்று. மக்கள் ஒருவேளை சில இடங்களில் இப்படி மனம் மாறுவதற்கு தயாராக இருந்தாலும் அவர்களை சுற்றி இருக்கிற ஏனைய மனிதர்கள் அல்லது ஆட்சி செய்கிறவர்கள், ஆளுகிறவர்கள் அல்லது உயர் பதவியில் இருப்பவர்கள், யோ மக்கள் காட்டு மந்தை அப்படித்தான் இருப்பான். அவன் இன்னைக்கு ஒன்று சொல்லுவான், நாளைக்கு ஒன்று சொல்லுவான், விடுறா, நமக்கு பணம் இருக்கிறது பாதுகாப்பிற்கு, நமக்கு பதவி இருக்கிறது பாதுகாப்பிற்கு, நமக்கு அதிகாரம் இருக்கிறது வாழ்வதற்கு, அட சும்மா வெட்டிக்கதை. யோசித்து பாருங்க, யோனா புத்தகம் ரொம்ப எளிமையாய் சொல்லிவிட்டது. யோனா போய் சொன்னார், எல்லோரும் உடனே முளைத்து விட்டார்கள், அந்த வார்த்தை வளர்ந்தது. ஆண்டவருடைய அன்பு குழந்தைகளே, எனவே மனமாற்றத்தை பற்றி தவக்காலத்தில் பேசுகிற பொழுது நான் யோசித்து பார்க்கிறேன், மனமாற்றத்திற்கு முந்திய கட்டமாகிய வாழ்வியலை புரிந்து கொள்ளுகிற, நம்புகிற, ஆம், இது ஒழுங்கான வாழ்வு, இது உயர்ந்த வாழ்வு, இது தரிகட்ட வாழ்வு, தரம் குறைந்த வாழ்வு. நான் எனக்குள்ளே இறைமையை மலரச் செய்ய வேண்டும் என்றால் இந்த ஒழுங்குகளை கடைபிடித்தாக வேண்டும். என்னை தாழ்த்தி கொள்ள வேண்டும். தாழ்மையிலும் தாழ்ச்சியிலும் பணிவிலும் மன்னிப்பிலும் வாழுகிற பொழுது அங்கே எல்லோரும் மகிழ்ந்திருப்பார்கள். அந்த மகிழ்ச்சி நல்ல தரமான மகிழ்ச்சியாக, நிறைந்த மகிழ்ச்சியாக இருக்கும். ஆனால் மனிதர்கள் இன்னைக்கு என்ன சொல்றான்? ஃபாதர், குறைஞ்ச விலைக்கு கிடைக்குமா? யூஸ் அண்ட் த்ரோ, செல்போனாக இருக்கட்டும் அல்லது வீட்டுக்கு மாற்ற ஒரு பல்பாக இருக்கட்டும், ஏன் ஒரு நல்ல டியூப் லைட் வாங்கி போட்டால் ரெண்டு வருஷத்துக்கு வரும். ஆனால் இவன் சொல்கிறான், ரெண்டு வருஷத்துக்கு அதை கூட ஐம்பது ரூபா கொடுத்து வாங்குறதுக்கு ஒன்றை வாங்கி போடுவோம், கடலை மாற்றன்னா மாற்றிட்டு போகிறோம்.
எல்லாவற்றிலுமே. பிரியமானவர்களே, தரம் என்பதை உண்மை என்று நம்பினால்தான் மனமாற்றம் என்பது ஆரம்பமாகும். இல்லை என்று சொன்னால் அது காட்டுச்செடி, காட்டு விலங்குகள், காட்டு நிலம் போல, தரிசு நிலம் போல எப்படியோ வாழும், எப்படியோ கிடக்கும். நாடும் காடும் ஒன்றா? நாடும் காடும் எப்படி ஒன்று என்று சொல்ல முடியும்? காடு என்பது கட்டுக்கடங்காது, நாடு என்பது வாழ்வியல் கட்டுப்படுத்தப்பட்ட, ஒரு ஒழுங்குபடுத்தப்பட்ட. எனவே இந்த அடிப்படைகளை பற்றி நாம் இந்த நாளில் தியானிப்போம். ஆமேன்.
காணிக்கை தர நான் வருகின்றேன், உன் கரங்களில் என்னை தருகின்றேன். காணிக்கை தர நான் வருகின்றேன், என்ன கொடுத்தாலும் பயனில்லை, நான் என்னை கொடுக்காமல் பொருள் கொடுத்தால். என்ன கொடுத்தாலும் பயனில்லை, நான் என்னை கொடுக்காமல் பொருள் கொடுத்தால். என்னையே தான் நீர் கேட்கின்றாய், நான் என்னையே முழுவதும் தருகின்றேன்.
சகோதர சகோதரிகளே, உங்களுடையதும் என்னுடையதுமாக ஒப்பு கொடுக்கப்படுகின்ற இப்பலி எல்லாம் வல்ல தந்தையாகிய இறைவனுக்கு ஏற்புடையதாகும்படி மன்றாடுங்கள்.
ஆண்டவர் தம் திருப்பெயரின் புகழ்ச்சிக்காகவும் ஆட்சிக்காகவும் நமது நன்மைக்காகவும் புனித திரு அவை அனைத்து நலங்களுக்காகவும் உமது கை நின்று இப்பலியை ஏற்றுக்கொள்வாராக.
இதய அமைதியே இறைவாம், உமது தெய்வீக திருக்கொடைகளை முன்னிட்டு நாங்கள் உம்மை புகழ்கிறோம். உமது பேரன்பின் ஆற்றலால் எங்கள் வாழ்வு நிலைப்பதாக ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
இதயங்களை மேலே எழுப்புங்கள்.
ஆண்டவரிடம் எழுப்பி உள்ளோம்.
நம் இறைவனாகிய ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம்.
அது தகுதியும் நீதியும் ஆனதே.
ஆண்டவரே, தூயவரான தந்தையே, என்றும் வாழும் இறைவா, நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துவது எங்கள் கடமையும் மீட்புக்குரிய செயலுமாகும். ஏனெனில் கிறிஸ்து பெருமான் எங்களுக்காக விண்ணகத்தின் கதவை திறந்தார், மனிதனாய் பிறந்தார். இதோ சிலுவையை சுமந்து சாவை வென்று உயிர்ப்பு உண்டென்று விளங்கச் செய்தார். ஆகவே விண்ணகத்தூதரோடு இணைந்து போற்றி புகழ்ந்து அக்களித்து நாங்கள் பாடுவதாவது:
தூயவர் தூயவர் தூயவர், வான் படைகளின் கடவுளாம் ஆண்டவர். விண்ணகமும் மண்ணகமும் உமது மாட்சியால் நிறைந்துள்ளன. உன்னதங்களிலே ஓசன்னா, உன்னதங்களிலே ஓசன்னா. ஆண்டவர் பெயரால் வருகிறவர் ஆசீர் பெற்றவர். உன்னதங்களிலே ஓசன்னா, உன்னதங்களிலே ஓசன்னா.
இதய அமைதியே இறைவா, நீர் மெய்யாகவே தூயவர், தூய்மை அனைத்திற்கும் ஊற்று. ஆகவே உம்முடைய தூய ஆவியை பொழிந்து இக்காணிக்கைகளை தூய்மைப்படுத்த உம்மை வேண்டுகிறோம். இவ்வாறு எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உடலும் இரத்தமுமாக எங்களுக்கு இவை மாறுவனவாக. அவர் பாடுபட உளம் கனிந்து தமை கையளித்த போது அப்பத்தை எடுத்து நன்றி செலுத்தி அதை பெற்று தம் சீடர்களுக்கு அளித்து அவர் கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று உண்ணுங்கள், ஏனெனில் இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என்னுடல். அவ்வண்ணமே இரவு விருந்தை அருந்திய பின் கிண்ணத்தை எடுத்து மீண்டும் உமக்கு நன்றி கூறி தம் சீடர்களுக்கு அளித்து அவர் கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று பருகுங்கள், ஏனெனில் இது புதிய நிலையான உடன்படிக்கைக்குரிய என் இரத்தத்தின் கிண்ணம். இது பாவ மன்னிப்புக்கென்று உங்களுக்காகவும் பலருக்காகவும் சிந்தப்படும். இதை என் நினைவாக செய்யுங்கள். நம்பிக்கையின் மறைபொருள்.
ஆகவே ஆண்டவரே, நாங்கள் கிறிஸ்துவின் இறப்பினையும் உயிர்ப்பினையும் நினைவு கூர்ந்து வாழ்வு தரும் அப்பத்தினையும் மீட்பளிக்கும் கிண்ணத்தினையும் உமக்கு ஒப்புக் கொடுக்கின்றோம். உம் திருமுன் நின்று ஊழியம் புரிய தகுந்தவர்களை எங்களை ஏற்றுக்கொண்டீர். எனவே உமக்கு நன்றி செலுத்துகிறோம். மேலும் கிறிஸ்துவின் உடலிலும் இரத்தத்திலும் பங்கு கொள்ளும் எங்களை தூய ஆவியானவர் ஒன்று சேர்க்க வேண்டுமென உம்மை தாழ்மையுடன் மன்றாடுகிறோம். ஆண்டவரே, உலகம் முழுவதும் பரவி இருக்கும் அது அவையை நினைவு கூர்ந்தருளும். சிறப்பாக எங்கள் திருத்தந்தை பிரான்சிஸ், எங்கள் ஆயர் அந்தோணிசாமி, உமது அன்பின் குழந்தைகள் அனைவரையும் தெய்வீக அன்பினால் நிறைவு பெறச் செய்தருளும். உயிர்த்தெழுவோம் என்கின்ற எதிர்நோக்குடன் இறந்த அனைவரையும் அது திருமுக ஒளியினுள் ஏற்றுக்கொள்ளும். எங்கள் அனைவர் மீதும் இரக்கமாயிரும். கடவுளின் கன்னித்தாயான மாட்சிமிக்க மரியாள், புனித அப்போஸ்தலர், இவ்வுலகிலும் உமக்குகந்தவராய் இருந்த புனிதர் அனைவருடனும் நாங்கள் நிலை வாழ்வில் பங்கு கொள்ளும் தகுதி பெற்று உம் திருமகன் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை புகழ்ந்தேத்தும் வரமருள உம்மை மன்றாடுகிறோம். இவர் வழியாக இவரோடு இவரில் எல்லாம் வல்ல இறைவனாகிய தந்தையே, தூயாவியாரின் ஒன்றிப்பில் எல்லா புகழும் ஆட்சியும் என்றென்றும் உமக்கு உரியதே. நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஜெபிக்க கற்றுக் கொடுத்தார். அனைவரும் இணைந்து அப்படியே ஜெபிப்போம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக.
உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக.
உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக.
உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும்.
ஆண்டவரே, தீமையிலிருந்து விடுவித்து அமைதியை தந்தருளும். பாவத்திலிருந்து விடுதலை பெற்று நலமுடன் வாழச் செய்தருளும். நாங்கள் எதிர்நோக்கி இருக்கிற பேரின்பத்திற்காகவும் மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகைக்காகவும் காத்திருக்கின்றோம்.
ஏனெனில் ஆட்சியும் வல்லமையும் ஆட்சியும் என்றென்றும் உமதே.
ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவே, அமைதியை உங்களுக்கு விட்டுச் செல்கிறேன், என் அமைதியை உங்களுக்கு அளிக்கிறேன் என்றும் திருத்தூதர்களுக்கு மொழிந்தீரே. எங்கள் பாவங்களை பாராமல் உமது திருஅவையின் நம்பிக்கையை கண்ணோக்கி அதற்கு அமைதியும் ஒற்றுமையும் தந்தருள்வீராக. என்றென்றும் வாழ்ந்தாட்சி செய்கின்றவர் நீரே. ஆண்டவருடைய அமைதி உங்களோடு என்றும் இருப்பதாக.
உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
ஒருவருக்கொருவர் அமைதியை அறிவித்துக் கொள்வோம்.
உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்களுக்கு அமைதி அளித்தருளும்.
இதோ இறைவனின் செம்மறி, இவரே உலகின் பாவங்களை போக்குகின்ற தெய்வம். இந்த தெய்வத்தினுடைய விருந்துக்கு அழைக்கப்பட்டிருக்கிற நாம் அனைவரும் பேர் பெற்றவர்கள்.
தாயல்தானே என் கோவில் குடிகொள்ள நீவா, தாயாக அன்பு செய்யும் என்னுயிர் நீர்தானையா, சேயாக நம்பி வந்தோம் வாழ்வில் ஒளியேற்றவா.
கேட்போர் எல்லோரும் பெற்றுக்கொள்கின்றனர், தேடுவோர் கண்டடைகின்றனர், தட்டுவோர் எல்லோருக்கும் திறக்கப்படுகிறது. மன்றாடுவோமாக. இதய அமைதியே இறைவாம், உமை கெஞ்சி மன்றாடும் உமது அன்பு குழந்தைகள் எந்நாளும் இரக்கத்தால் நிரப்பப்படுவார்களாக. அதனால் இக்காலத்திலும் வருங்காலத்திலும் உமது அரு மருந்தாய் நிலைத்திருப்போமாக. ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உமை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
வல்ல கடவுள் தந்தை, மகன், தூயாவியார் உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
உயிர்த்த கடவுளின் உண்மை பிள்ளைகளாக சென்று வாழுங்கள். பேரின்பம் தொடரட்டும்.
இறைவனுக்கு நன்றி.